அந்த தீர்மானங்களில் ஒன்றுதான் இந்த நடைபாதை வியாபாரிகளை அவர்களுக்கான இடங்களை ஒதுக்கி அவர்களுக்கான இடங்களை அடையாளப்படுத்தி அவர்களுக்கு வழங்கி அதற்கு அப்புறம் அவர்களை அந்த நடைபாதை வியாபாரங்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. வவுனியாவின் மத்தியில் பள்ளிவாசலுக்கு அருகில் கட்டப்படுகின்ற பில்டிங்கள், கடை தொகுதிகளை அப்புறப்படுத்தாதது ஏன்? அவர்களின் பதவிக்கு ஏற்படும் பாதிப்பு பாதிப்புகளை குறைப்பதற்காகவா இதை செயல் செயல்படுத்துகின்றார்கள் என்பது எனது கேள்வி. எனவே வவுனியா நடைபாதை வியாபாரிகள் அனைவரும் வறுமை கோட்டுக்கு உட்பட்டவர்கள். அவர்கள் தங்களின் வாழ்வு வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்றது. திடீரென தங்களுக்கு கூறியதால் எதுவும் செய்ய முடியாது. இவர்கள் சட்டத்திட்டங்களுக்கு புறம்பாக செய்கின்றார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. பதினாலு நாட்களுக்கு முன்னம் அவர்களுக்கு கடிதம் மூலம் அனுப்பப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு அனுப்பப்படவில்லை. முப்பதாம் தேதி கன்னியாகுமரியில் ஏற்பட்ட தீர்மானத்துக்கு இன்றைக்கு ஆறாம் தேதி ஆறு நாட்களுக்குள் இவர்கள் நடவடிக்கை எடுக்கின்றார்கள். குறைந்தது பதினைந்தாம் தேதிக்கு பிறகுதான் இவர்கள் நடவடிக்கை எடுக்கலாம். அதுவும் அறிவித்ததற்கு பிறகு பதினாலாம் தேதிக்கு பிறகுதான் இவர்கள் நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் இதே நகர் நகர சபையில் முக்கிய இடத்தில் ஒரு இன ஓர் இனத்தவர்களுக்கு ச சார்பாகவும் மறு இனத்தவர்களுக்கு அநீதியாகவும் செயல்படுகின்ற இந்த மாநகர சபை வந்து எவ்வாறு இந்த தீர்மானத்தை மேற்கொண்டது? இது சபைக்கு எடுத்த தீர்மானங்களுக்கு புறம்பான நடவடிக்கை. இவர்கள் ம நீதியோடும் அனைத்து மக்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாகவும் செயற்பட வேண்டிய இவர்கள் இன்று ஒரு பக்க சார்பாக தங்கள் தங்களுக்கு தாங்கள் பதவி வகிப்பதற்கு உதவியவர்களை அரசியல்வாதிகளின் தலைமைகளின் சொல்களை கேட்டு செயற்படுகின்றார்கள். நான் எஸ் பிறேமதாஸ், வவுனியா மாநகர சபை உறுப்பினர். எமது முதல் அமர்வு முப்பதாம் தேதி கன்னி அமர்வு இடம்பெற்றது. அதில் வவுனியா சம்பந்தப்பட்ட மாநகர சபையை அழகூட்டும் பொருட்டு வவுனியா சம்பந்தப்பட்ட பலதரப்பட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானங்களில் ஒன்றுதான் இந்த நடைபாதை வியாபாரிகளை அவர்களுக்கான இடங்களை ஒதுக்கி அவர்களுக்கான இடங்களை அடையாளப்படுத்தி அவர்களுக்கு வழங்கி அதற்கு அப்புறம் அவர்களை அந்த நடைபாதை வியாபாரங்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதற்கு புறம்பாக எமது மாநகர சபை முதல்வர், உப முதல்வர்கள் வவுனியா நகரமெங்கும் உள்ள ந நடைபாதை வியாபாரிகளை அப்புறப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான கால அவகாசம் கொடுக்கப்படவில்லை. இது வந்து அரசியல் அழுத்தங்களால் செய்யப்படுகின்றது. இவ்வாறு ஒரு மூவின மக்களும் வவுனியாவில் சேர்ந்து வாழ்கின்ற ஒரு மூவின மக்களும் சேர்ந்து வாழ்கின்ற இடம் வவுனியா மண். வவுனியா மண்ணில் அனைத்து இன மக்களும் ஒற்றுமையாக வாழ்கின்றனர். அவர்களின் இன ஒற்றுமையில் ஒரு முறுகலை ஏற்படுத்தி அவர்கள் ஒரு ஒரு இன இன அழிப்பை ஏற்படுத்துகிற ஒரு முற்போக்கான செயல்பாட்டில் இவர்கள் இறங்கியிருக்கின்றார்கள்.
எல்லோருக்கும் சமமான நீதியும் நடுநிலைமையாகவும் செயல்பட வேண்டிய மாநகர சபை மேயர் அவர்கள், உபமேயர் அவர்களும் இணைந்து ப அரசியல் தங்கள் பதவிகளுக்கு அரசியல் செல்வாக்கை பயன்படுத்துவதோடு அவர்களுக்கு சார்பாகவும் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு இன மக்களுக்கு நடைபாதை வியாபாரம் நடத்துவதற்கு அனுமதியையும் கொடுத்து கொண்டு அத்துமீறி பில்டி கட்டிடங்களை கட்டுவதற்கும் கண்மூடித்தனமாக செயல்ப நடைபாதை வியாபாரிகள் நடவடிக்கைகளுக்கு செயல்பட செயல்படுபவர்கள் வவுனியாவின் மத்தியில் பள்ளிவாசலுக்கு அருகில் கட்டப்படுகின்ற பில்டிங்கள் கடை தொகுதிகளை அப்புறப்படுத்தாதது ஏன்? அவர்களின் பதவிக்கு ஏற்படும் பாதிப்பு பாதிப்புகளை குறைப்பதற்காகவா இதை செயல் செயல்படுத்துகின்றார்கள் என்பது எனது கேள்வி. எனவே வவுனியா நடைபாதை வியாபாரிகள் அனைவரும் வறுமை கோட்டுக்கு உட்பட்டவர்கள். அவர்கள் தங்களின் வாழ்வு வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்றது. திடீரென தங்களுக்கு கூறியதால் எதுவும் செய்ய முடியாது. இவர்கள் சட்டத்திட்டங்களுக்கு புறம்பாக செய்கின்றார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. பதினாலு நாட்களுக்கு முன்னம் அவர்களுக்கு கடிதம் மூலம் அனுப்பப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு அனுப்பப்படவில்லை. முப்பதாம் தேதி கன்னியாகுமரியில் ஏற்பட்ட தீர்மானத்துக்கு இன்றைக்கு ஆறாம் தேதி ஆறு நாட்களுக்குள் இவர்கள் நடவடிக்கை எடுக்கின்றார்கள். குறைந்தது பதினைந்தாம் தேதிக்கு பிறகுதான் இவர்கள் நடவடிக்கை எடுக்கலாம். அதுவும் அறிவித்ததற்கு பிறகு பதினாலாம் தேதிக்கு பிறகுதான் இவர்கள் நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் இதே நகர் நகர சபையில் முக்கிய இடத்தில் ஒரு இன ஓர் இனத்தவர்களுக்கு ச சார்பாகவும் மறு இனத்தவர்களுக்கு அநீதியாகவும் செயல்படுகின்ற இந்த மாநகர சபை வந்து எவ்வாறு இந்த தீர்மானத்தை மேற்கொண்டது? இது சபைக்கு எடுத்த தீர்மானங்களுக்கு புறம்பான நடவடிக்கை. இவர்கள் ம நீதியோடும் அனைத்து மக்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாகவும் செயல்பட வேண்டிய இவர்கள் இன்று ஒரு பக்க சார்பாக தங்கள் தங்களுக்கு தாங்கள் பதவி வகிப்பதற்கு உதவியவர்களை அரசியல்வாதிகளின் தலைமைகளின் சொல்களை கேட்டு செயற்படுகின்றார்கள். இதனால் தான் எனது தேர்தல் விஞ்ஞாபனத்திலே நான் கூறியிருந்தேன், அரசியல் அழுத்தங்கள் இல்லாத மாநகர சபையை உருவாக்க வேண்டும், பசுமையான ஒரு மாநகர சபை ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் மக்கள் நலன் சார்ந்த தீர்மானங்களுக்கு ஏகமனதான முடிவுகள் எடுக்கப்பட்டது. இருந்தாலும் அதற்கான கால அவகாசங்கள் இவர்கள் கொடுக்கப்படவில்லை. இது ஒரு பழிவாங்கும் நோ நோக்கம். இது ஒரு இன அழிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இதிலிருந்து அனைவருக்கும் சமமான ஒரு நீதியை கொடுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு நீதி நேர்மை கடமை சரியாக செயல்பட வேண்டும். இவர்கள் இறைவன் ஒருவனுக்கு பதில் சொல்லி ஆக வேண்டும் என்று கூறி மாநகரை பழிவாங்க நடவடிக்கைகளை நிப்பாட்ட வேண்டும் என்று கூறி கொள்கின்றேன். இவர்கள் மீண்டும் மீண்டும் பழிவாங்கும் எண்ணத்தோடும் இளந்துடிப்போடும் செயல்படுவார்கள். ஆனால் இதில் எமது நா மாநகர சபை அழிவை நோக்கி செல்லும்.
இவர்கள் மாநகர சபை ஆட்சியில் இன்று தீர்மானங்கள் எட்டப்பட்டு ஆறு நாட்களுக்குள் இவ்வளவு அதிவேகமான நடவடிக்கைகளை செயற்படுகின்றார்கள். முயல் ஆமை கதை போன்றது. அதிவேகமாக ஓடினால் தோற்று போனது முயல் என்று சின்ன வயசிலேயே சொல்லியிருக்கின்றார்கள். எந்த செயற்பாடும் நிதானமாக நின்று செயல்பட வேண்டும். மக்களுக்கு அநீதி ஏற்படாதவாறு செயல்பட வேண்டும். ஏழை எளியவர்களின் வாழ்வாதாரத்தையும் கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தாது, அரசியல் நோக்கத்துக்காக இல்லாது மக்கள் சேவைக்காக தான் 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 இந்த மாநகர சபை முதல்வர் பதவியில் இருக்கின்றேன், மக்கள் நலனுக்காக இருக்கின்றேன் என்று கூறி அனைத்து மக்களையும் வாழ்வாதாரத்துக்கு புறந்த வாழ்வாதாரம் செய்ய விடாது ஒதுக்குகின்றார்கள். இதன் பின்னணி என்ன? வவுனியாவில் என்ன நடக்கின்றது? மாநகர சபை ஆட்சி ஆகவும் கேள்விக்குறியாக போய்கொண்டிருக்கின்றது. அன்று எமது குழாய்க்கிணறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் மாநகர முதல்வர் சொன்னார், யாருமே நிதி பங்களிப்பு செய்ய தேவையில்லை, எமது வவுனியா மாநகர சபையில் தேவைக்கு அதிகமான நிதி இருக்கின்றது என்று சொன்னார். ஆனால் கன்னி அமர்வின் போது நிதி இல்லை என்ற ஒரு கூற்றை முன்வைத்தார்கள். அப்போது அவர் கூறியது பொய்யா? இன்று வரையும் அந்த குழாய்க்கிணறு அந்த கிராமத்தில் செய்து கொடுக்கப்படவில்லை. குளோரின் கொட்டியதால் தான் தாங்கள் அதை தரம் செக் பண்ணப்படவில்லை என்றார்கள். அநேகமாக ஒரு கிணத்தினை, பாவனையற்ற ஒரு கிணத்தினை துப்புரவு செய்யும் போது குளோரின் இடுவது வழமை. குளோரின் இட்டு மறுநாள் அதை துப்புரவு செய்வதுதான் வழமை. ஆனால் அந்த குளோரின் இடுவ இட்டது கூட பிழை என சுட்டி காட்டியிருந்தார் எனது கன்னி அமர்வில். அதுக்கு அனுமதி எடுத்துக்கலான்னு கூட கேட்டிருந்தார்கள். அதோடு என்னோடு நான் அவர்களுக்கு தேர்தல் சட்ட விதிக்கு முறையாக அவர்கள் இந்த அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கின்றார்கள் என்ற எண்ணத்தில் இவர்களின் பழிவாங்கும் நடவடிக்கையை முறியடிக்க வேண்டும் எண்ணத்தில் என்னால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. நான் வழக்கு தொடரப்பட்ட பின்பு எனது முகநூலில்